Hi guys, welcome to our channel Smile TV. இன்றைக்கி நம்ம ரொம்ப ஹெல்த்தியான சக்கரவள்ளி கிழங்குல எப்படி பேன் கேக் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு சக்கரவள்ளி கிழங்கு எடுத்து தோல் உரித்து வேக வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பாதாம், அதுக்கப்புறம் உங்கள் தேவைக்கேற்ப உப்பு, முட்டை, மைதா மாவு இல்லைன்னா நீங்கள் கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் உங்கள் தேவைக்கு ஏற்ப சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரொம்பவே ஹெல்த்தி. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில். இப்போ நான் காமிச்சேன்னா இந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் அதை நல்லா ஒன்றா வர வரைக்கும் ஒன்று ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சு உங்களுக்கு பட்டர் இல்லைன்னா நெய் ஊற்றி அதுக்கு மேலே நம்ம செஞ்சு வச்சுருந்த இந்த பேன் கேக்கோட பேட்டரை ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ பெரிய சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஊற்றி செஞ்சுக்கலாம். இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. வீட்டில் உள்ள சின்ன பசங்களுக்கெல்லாம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் நீங்கள் கடையில் விற்கிற மோல்டில் கூட வாங்கி பண்ணலாம். எங்ககிட்ட மோல்டு இல்லாதனால நாங்கள் நார்மலாகவே பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருந்த நட்ஸ் எல்லாம் எடுத்து மேலே போட்டுக்கலாம். நாங்கள் பாதாம் சேர்த்துருக்கோம். உங்களுக்கு கேஷ்யூ நட்ஸ் கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் பிஸ்தா, கேஷ்யூ நட்ஸ் அந்த மாதிரி கூட சேர்த்துக்கலாம். ஓகே காய்ஸ், இப்போ நம்ம ஃபைனலாக செஞ்சு முடிச்சிட்டோம். இதான் எங்களோட ஃபைனல் அவுட்புட். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங். Bye guys.